டைட்டானிக் கப்பல் விபத்து விசாரணையின் போது ஆராய்ச்சியாளர்கள் விசித்திரமானதை கவனித்தனர். கப்பலின் முன்புறம் கடல் தளத்தில் அதிர்ச்சியளிக்கும் வகையில் பாதுகாக்கப்பட்டிருந்தது. ஆனால் பின்புறம் அது மோசமாக சேதமடைந்து இரண்டு ஆயிரம் அடிகள் தூரத்தில் கிடந்தது. இப்போது இரும்பும் எஃகும் நூற்றாண்டு காலம் நீரில் இருந்த பிறகு கெட்டுப் போகும் என்பது உண்மை. ஆனால் இரண்டு முனைகளும் ஒரே கப்பலுக்குச் சேர்ந்தது, ஒரே நேரத்தில் மூழ்கியது என்றால் அவை இவ்வளவு வித்தியாசமாக எதற்காக தெரிகிறது? சில நிபுணர்கள் இப்போது நினைப்பது அன்றிரவு டைட்டானிக் வெறும் பனிக்கட்டியுடன் மோதவில்லை என்று. அவர்கள் நம்புவது வேறு ஏதோ நடந்ததால் பின்புறம் அதிக சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என்று. ஆனால் அது என்ன இருக்கலாம்? இன்றைய Wonder Facts நிகழ்ச்சியில் டைட்டானிக் அழிவின் தீர்க்கப்படாத மர்மத்தில் ஆழமாக செல்வோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு டைட்டானிக் பேரழிவு முழுமையான இருட்டில் நியூஃபவுண்ட்லாந்தின் கடற்கரை பகுதியிலிருந்து எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்றது. கப்பலில் இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பது பயணிகள் இருந்தனர். அதில் ஆயிரத்து ஐநூறு பேர் உயிரிழந்தனர். ஒரு காலத்தில் மூழ்காதது என்று அழைக்கப்பட்ட கப்பல் மெதுவாக அலைகளுக்குள் மறைந்தது. இயற்கையின் வலிமைக்கு முன் பலவீனமடைந்தது. சிலர் மட்டுமே நடந்ததை பார்த்தார்கள். அவர்கள் அட்லாண்டிக் கடலின் பனியிடும் நீரில் குதிக்க முடிந்தவர்கள். பனிமலை மோதி மூழ்கிய இறுதி தருணங்கள் வரை எல்லாவற்றையும் உயிர் பிழைப்பதற்காக போராடியவர்கள் மட்டுமே கண்டனர். R M S கார்பேத்தியா முதல் மீட்பு கப்பல் டைட்டானிக் மூழ்கிய ஒன்றரை மணி நேரத்திற்கு பிறகு சம்பவ இடத்துக்கு வந்தது. அதிர்ஷ்டவசமாக அவர்கள் டைட்டானிக்கில் இருந்து அவசர சிக்னலை பெற்றிருந்தனர். அல்லையெனில் பனியாகிய நீரில் போராடியவர்கள் உயிர் பிழைத்திருக்க முடியாது. அந்த பேரழிவு முழுமையான மர்மமாகவே இருந்து இருப்பதற்கும் வாய்ப்பு இருந்தது. முதலில் விசாரணையாளர்கள் இந்த பேரழிவுக்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆனால் பின்னர் உயிர் தப்பியவர்கள் கப்பல் பனிக்கட்டியை மோதிவிட்டதாக வெளிப்படுத்தினர். அந்த கூற்று சம்பவ இடத்தில் உறுதி செய்யப்பட்டது. டைட்டானிக் கப்பலின் சிவப்பு நிறம் பனிக்கட்டியில் இன்னும் காணப்பட்டது. விசாரணை தொடர்ந்து நடந்தபோது ஒரு தெளிவான படம் வெளிப்பட்டது. பனிக்கட்டி கப்பலின் வலது பக்கத்தில் மூன்று நூறு அடி பெரிய துளையை கிழித்தது. அது டைட்டானிக் கப்பலின் முழு நீளத்தின் மூன்றில் ஒரு பங்கு முற்றிலும் கிழிக்கப்பட்டது. மறுபுறம் கண்கூடிகள் டைட்டானிக் மூழ்குவதற்கு சுமார் இரண்டு மணி நேரம் அரை நேரம் எடுத்துக்கொண்டது என்று கூறினர். ஆனால் விசாரணையாளர்கள் நம்பியதாவது, பனிக்கட்டி உண்மையாகவே கப்பலில் மூன்று நூறு அடி துளையை கிழித்திருந்தால் டைட்டானிக் நிமிடங்களில் மூழ்கியிருக்கும், மணி நேரங்களில் அல்ல. ஆனால் அப்போது யாருக்கும் உண்மையான உண்மை தெரியவில்லை. உண்மையில் என்ன நடந்தது என்பதை அறிய அவர்கள் கப்பல் சிதைவை கண்டுபிடிக்க வேண்டும். டைட்டானிக் தேடல் பல ஆண்டுகள் தொடர்ந்தது. காலம் சென்றபோது மர்மம் இன்னும் ஆழமானது. அதற்கு எழுபத்தி மூன்று ஆண்டுகள் எடுத்தது.
ஆனால் டைட்டானிக் கப்பலின் சிதைவுகள் இறுதியாக கண்டுபிடிக்கப்பட்டது. கப்பல் விட்டுச் சென்ற அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தேட வேண்டிய நேரம் வந்தது. அந்த கப்பல் அத்லாண்டிக் கடலின் கீழ் நான்கு ஆயிரம் மீட்டர் ஆழத்தில் கருமை நிறைந்த இருளில் ஓய்வெடுத்து உள்ளது. பல ஆராய்ச்சி பயணங்கள் தொடங்கப்பட்டன. மூழ்கிய கப்பலின் எண்ணற்ற படங்கள் பிடிக்கப்பட்டன. கடலாய்வாளர் பால் ஹென்றி நார்ஜொலே கப்பலின் சிதைவுகளை முப்பதுக்கும் மேற்பட்ட முறை பார்வையிட்டார். ஆச்சரியமாக அவர் ஒருபோதும் முன்னூறு அடி கிழிந்த சுவடுகளை கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் டைட்டானிக் கப்பலின் இந்த பக்கப்பார்வை படத்தில் முப்பது அடி பகுதி ஏதோ ஒன்று மோதியதாக காட்டுகிறது. அந்த இடம் வெறும் பதினொன்று சதுர அடியில்தான் உள்ளது. ஆனால் நிபுணர்களின் கணக்கீட்டுப்படி தண்ணீர் ஒரு வினாடிக்கு முன்னூற்று எழுபது கலன்கள் வீதத்தில் உள்வந்திருக்குமே. அந்த வீதத்தில் கப்பலை முழுமையாக வெள்ளத்தில் மூழ்கச் செய்ய சுமார் இரண்டு மணி பாதி மணி நேரம் ஆகும். கண்கூடிகள் கூறினதன்படி டைட்டானிக் மூழ்க எவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டதோ அது தானாகும். அப்படியே ஒரு மர்மம் தீர்க்கப்பட்டது. டைட்டானிக்கில் முன்னூறு அடி பிளவு இல்லை, வெறும் முப்பது அடி பிளவு மட்டுமே இருந்தது. ஆனால் இது ஒரே மர்மம் அல்ல, இன்னும் பலவற்றை வெளிக்கொணர வேண்டியுள்ளது. மற்றும் இரண்டு பகுதிகளுக்கிடையேயான அந்த பெரிய இடைவெளிக்கு காரணம் என்ன? பதில்களை அறிய அவர்கள் மேம்பட்ட சோனார் ஸ்கேனிங் தொழில்நுட்பத்தை நாடினர். ஆர்ஓவிஸ் பல மில்லியன் புகைப்படங்களை அந்த கப்பல் சிதைவு பகுதிக்காக எடுத்தன. அந்த படங்கள் கணினி கிராபிக்ஸ் மூலம் இணைக்கப்பட்டு மூவிணை மாதிரியாக உருவாக்கப்பட்டது. அந்த மாதிரி அந்த ஆழத்தில் எந்த சாதாரண கேமராவாலும் அல்லது மனிதராலும் கண்டறிய முடியாத விவரங்களை காட்டியது. மூவிணை மாதிரிப்படி முன்னூற்று தொன்னூற்றொன்பது அடி நீளமுள்ள பின்புறம் அதன் டெக்குகள் ஒன்றுக்கொன்று மடக்கப்பட்டதுல தெரிகிறது. அது எக்கில் அல்ல, காகிதத்தில் செய்யப்பட்ட கப்பல் போல். கப்பலின் துண்டுகள் உடைந்து கடலடித்தளத்தில் சிதறிக் கிடந்தன. இன்னும் இணைக்கப்பட்டிருப்பவை வீடு அளவுக்கு பெரிய இரண்டு எந்திரங்கள் மட்டுமே. ஆனால் மாதிரியில் இன்னும் ஒரு முக்கியமான விபரம் மறைந்து கிடக்கிறது. நூற்று பத்து ஆண்டுகளுக்கு முன்பு கப்பலின் பின்பகுதி கடலடித்தளத்தில் மோதிய போது இன்னும் தெரியும் சுவடுகளை விட்டுச் சென்றது. இந்த குறிகள் மூவிணை மாதிரியில் மட்டுமே தெரியும். பின்பகுதி எதிர்கடிகாரம் திசையில் சுழன்று மோதியது என்பதை வெளிப்படுத்துகின்றன. இந்த சுவடுகளை பார்த்து விஞ்ஞானிகள் கப்பலின் பின்பகுதி மணி நேரத்துக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் நீரில் மூழ்கியதாக கணிக்கின்றனர். அந்த வேகத்தில் கப்பலின் பின்பகுதி மூழ்கிய போது நீரின் அழுத்தம் தளர்ந்த பகுதிகளை கிழித்தெறிந்தது. அது கடலடித்தளத்தில் நான்கு கிலோமீட்டர் ஆழத்தில் மோதிய போது அனைத்து அடுக்குகளும் ஒன்றோடொன்று சுருண்டு விழுந்தன. மற்றொரு பக்கம் முன்பகுதி நீரை எளிதாக வெட்டிச் செல்லும் வகையில் நீர் தொழில்நுட்ப வடிவமைப்புடன் இருந்தது. ஒரு கப்பல் முன்னேறும் போது நீரை வெட்டிச் செல்லும் போல், அதனால்தான் முனை பின்புறம் போல சுழலவில்லை. மேலும் நீரழுத்தம் அதை நேரடியாக அதே போல தாக்க முடியவில்லை. இறுதியாக டைட்டானிக் மூழ்கியதிலிருந்து நூற்றுக்கும் பத்து ஆண்டுகளாக இருந்த இன்னொரு மர்மம் தெளிவாகியுள்ளது. ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி மீதமுள்ளது.
கப்பல் எப்போது இரண்டு துண்டுகளாக உடைந்தது? நேரில் பார்த்தவர்கள் கப்பல் உடைந்ததாகச் சொன்னார்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்கலாம். பல ஆண்டுகளாக டைட்டானிக் மூழ்குவதற்கு முன்பே உடைந்தது என்று நம்பப்பட்டு வந்தது. அது ஓரளவு உண்மை, ஆனால் முழு கதை அல்ல. முதலில் முனைப்பகுதி நீரால் நிரம்பி மேற்பரப்புக்கு கீழே மூழ்கியது. இதனால் முழு எடையும் பின்புற பகுதியில் மாறியது. கப்பலின் நடுப்பகுதி அந்த எடையை தாங்க முடியாமல் இரண்டு துண்டுகளாக உடைந்தது. ஆனால் சோனார் ஸ்கேனில் இருந்து கிடைத்த மூவிணை மாதிரி வேறொரு கதையை சொல்கிறது. டைட்டானிக் உள்ளே எண்ணற்ற பொருட்கள் கடலடி தளத்தில் சிதறிக் கிடக்கின்றன. காப்பி கோப்பைகள், இரவு உணவு தட்டுகள், ஜோலிகள், டெக் பெஞ்ச்கள் மற்றும் தனிப்பட்ட உடைமைகள் போன்றவை. இந்த பொருட்களில் தொன்னூறு சதவீதம் பின்புற பகுதியில் காணப்படுகின்றன. பத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட துண்டுகள் சுமார் மூன்று புள்ளி இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரவியுள்ளன. இந்த சிதைவுகள் மேற்பரப்பில் மிதக்கும் முன்புற பகுதியில் இருந்து வந்திருந்தால் இந்த பொருட்கள் மிகப்பெரிய பகுதியில் சிதறியிருக்கும். இந்த அசைவு படத்தில் நீங்கள் காணக்கூடியது போல் இப்போது நிபுணர்கள் கப்பலின் இந்த பகுதி உண்மையில் மேற்பரப்பிற்கு அருகே உடைந்துவிட்டதாக நம்புகிறார்கள் மற்றும் கடலடி தளத்தை தாக்குவதற்கு முன் முன்பகுதியிலிருந்து பிரிந்துவிட்டது. அது சுழன்று திசையை மாற்றிய போது அது இரண்டாயிரம் அடி தூரத்தில் இறங்கியது. இன்று R M S டைட்டானிக் கிட்டத்தட்ட முழுமையாக அழிந்துவிட்டது. அறிவியலாளர்கள் ஆழ்கடலில் ஆக்சிஜன் அளவு மிகவும் குறைவாக இருப்பதாக நம்புகிறார்கள். அதனால் சிதைவு மிகவும் மெதுவாக உள்ளது. ஆனால் கம்பி எரியும் மாதிரிகள் ஆக்சிஜன் இன்னும் பாக்டீரியா வளர்ச்சியை தூண்டியுள்ளதாக காட்டுகின்றன. இந்த விகிதத்தில் நிபுணர்கள் கூறுகிறார்கள், அடுத்த சில ஆண்டுகளில் கப்பலின் தளங்கள் ஒன்றின் மீது ஒன்று இடிந்துவிடும். மேலும் டைட்டானிக் இறுதியில் அதன் மூல வடிவத்தை என்றென்றும் இழந்துவிடும். வண்டர் உண்மைகளின் இந்த அத்தியாயத்தை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். கீழே உள்ள கருத்துகளில் நீங்கள் என்ன நினைத்தீர்கள் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு இது பிடித்திருந்தால் தயங்காமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இவ்வாறான அற்புதமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலுக்கு சந்தா செலுத்த மறக்க வேண்டாம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.